ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஜித்குமார். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ அல்லது உங்கள் சொந்தக்காரங்க இல்லை யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க வந்து ஒரு பொது இடத்துல உங்களை வந்து கெட்ட வார்த்தையால் திட்டிடுறாங்க,
என்னய்யா இந்த ஆளை தகாத வார்த்தையில திட்டுனீங்களா?
இல்லைங்க ஐயா.
இல்லை கெட்ட வார்த்தை உங்களுக்கு பாட்டை படித்து உங்களை வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க, அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபாசமாக இருக்குது அப்படின்னா
இல்லையா?
உங்க அம்மா இல்லையா? அதான் ஐயா கேட்டோம்.
நோ, அத கொஞ்சம் ஸ்பீடா சொல்ல சொல்லுங்களேன்.
ஸ்பீடாக தான் சொல்லையா.
உங்க அம்மால.
எஸ், இதுதான் your honour.
அவங்களுக்கு தண்டனை இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. என்ன அப்படின்னா I P C three ninety four B இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது பிரிவு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு உட்பிரிவு பியின் கீழே வந்து அவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும். என்ன தண்டனை அப்படின்னு கேட்டால் மூணு மாதம் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கக்கூடும், இல்லை ஃபைன் கொடுப்பாங்க, இல்லை ரெண்டுமே கூட சில நேரத்தில் விதிக்க கொடுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி உங்களை திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை டேக் பண்ணிவிட்டு கீழே இருக்க இந்த மாதிரி இந்த திட்டினா அப்படின்னா உங்களை கேஸ் போட்டுரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.